நாமக்கல் மாவட்டத்தில் சுதந்திரத்திற்கு பின்னர் முதன்முறையாக மலைவாழ் மக்கள் வாழ்விடங்களுக்கு சாலை அமைப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட போதமலை, கீழூர், மேலூர், கெடமலை ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 31 கிலோமீட்டர் தொலைவிலான சாலை பணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார். இதையொட்டி ராசிபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் ஆட்சியர் உமா, வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar, Namakkal MP AKP Chinraj ஆகியோர் பங்கேற்றனர். இதுபற்றி MP Rajeshkumar பேசுகையில், திமுக தேர்தல் வாக்குறுதியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். 75 ஆண்டுகளுக்கு பிறகு சாலை அமைக்கும் பணிகளுக்காக அடிக்கல் நாட்டப்பட்டது மலைவாழ் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஒரு ஏழை எளிய மக்கள், அடித்தளத்தினுடைய மக்கள், எந்த வாழ்வினுடைய விளிம்புகளிலே இருக்கக்கூடிய மக்கள், இந்த நாட்டிலே அத்தனையும் கஷ்டப்படுகின்ற மக்கள், சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலமாகி நமக்கு சாலை வசதி இல்லை, ரோடு வசதி இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு கல்விக்கும் வேறு எந்த விதமான மருத்துவ உதவிக்கும் வர முடியாத மக்களுக்காக இன்றைக்கு இந்திய ஆட்சி பணியை சேர்ந்த இவர்கள் செய்துகின்ற உதவி இன்னும் பல தலைமுறைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு அந்த மக்கள் அங்கு நல்வாழ்வோடு வாழ்வதற்கு, அவர்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கு, அவர்களுடைய பொருளாதாரம் உயர்வதற்கு இவர்களெல்லாம் இன்றைக்கு வித்திட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.